நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒருத்தங்க உங்களை கூட வந்துகிட்டு இருந்தவங்க திடீர்னு நம்மளை ஒரு நடு காட்டுல விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? நம்மளை தவிக்க விட்டது போல இருக்கும்ல. அப்படிப்பட்ட தவிப்போடு கூட நீங்க இருக்கீங்களா? ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? கடைசி வருவாங்க வரைக்கும் வருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா பாதியிலே நடு காட்டுல விட்டுட்டு போனது மாதிரி, என்ன வனாந்திரத்துல விட்டுட்டு போனது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சில இழப்புகள், சில விதமான பிரிவுகள், சில விதமான தயக்கங்கள் உங்க இருதயத்தை ரொம்ப புலம்பலுக்குள்ள மாற்றி கொண்டிருக்குதா? பயப்படாதீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துடைய முதல் பகுதி எப்படி சொல்லப்பட்டது? என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். இங்க எலியா எலிசா என்கிற தீர்க்கதரிசியை ஒரு அந்தரத்துல விட்டுட்டு போறது போல, வனாந்திரத்துல விட்டுட்டு போறது போல, நதிக்கு அப்புறத்துல விட்டுட்டு போகிறது போல, எந்த விதமான உதவியும் இல்லாம புலம்பிக் கொண்டிருக்கிறாரு எலிசா. இதே போல நீங்க நம்பி வந்தவங்க, உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க உங்களை கைவிட்டுட்டு உங்களை புலம்பலுக்குள்ள போயிருக்கலாம். அல்லது நீங்க நம்பியிருந்த வேலை உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்க நம்பியிருந்த கணவன் உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்க நம்பியிருந்த மனைவி உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்க நம்பியிருந்த பிள்ளைகள் உங்களை கைவிட்டிருக்கலாம். பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க புலம்பலை கேட்கிறார். என்ன நடந்துச்சு தெரியுமா? இவன் புலம்பி முடிச்ச உடனே எலியா மேல இருந்த சால்வை கீழே விழுந்துச்சு பாருங்க. அதே போல உங்களுக்கு ஒரு சால்வையை கர்த்தர் வச்சிருக்கிறார். இந்த சால்வையின் மூலமா என்ன செய்ய முடியும் தெரியுமா? உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வாழ்நாள்ல பெரிய காரியங்களை செய்ய முடியும். உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் யோர்தான் நதி, அந்த சவாலை அந்த சால்வையை கொண்டு அடிச்சு இந்த எலிசா திறந்து போறான். அதுல இருந்து தேவன் அவனோட இருக்கிறார் என்று எல்லாரும் அடையாளப்படுத்திட்டாங்க. இதே போலதாங்க நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுக்காக யோர்தானை பிளக்கக்கூடிய வல்லமை எப்படி எலிசாக்குள்ள இருந்துச்சோ அதே வல்லமை உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்து அநேகர் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. இவன் முன்ன மாதிரி கிடையாது, முன்ன மாதிரி புலம்புறவன் கிடையாது, முன்ன மாதிரி அழுகிறவன் கிடையாது, இவனுக்குள்ள ஏதோ ஒரு விசேஷமான சக்தி வந்திருக்குது. வேற ஒரு சக்தியும் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இருந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய டாஸ்கா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கண்ணீரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தேவையா இருந்தாலும் சரி, அதை முறியடிக்கவும் அதை சந்திப்பதற்கும் அதை ஜெயிப்பதற்கும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பயப்படாதீங்க. உங்க புலம்பலை நிறுத்திட்டு கர்த்தரை பாருங்க. உங்க கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பாருங்க. இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி பாருங்க. நான் சொல்லுகிறேன், உங்களுக்காக திறக்காத யோர்தான் நதி திறக்கும். உங்களுக்காக தடைப்பட்டிருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்படும். உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். விசுவாசிக்கிறீங்களா?
எலிசா கூட இருந்த தேவன் உங்க கூட இருக்கிறார், உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.